அனைவருக்கும் வணக்கம். ஜூலை பத்தொன்பது வரக்கூடிய இந்த பிரதோஷம் மிக ஆபத்தான பிரதோஷமாக தான் இருக்குது. இந்த பிரதோஷத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும், ஆடி பிரதோஷத்தில் விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியன் ராசி அதிபதியாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் பதினோராவது வீட்டில் இருக்கார். சூழ்ச்சிகளால் உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் சோர்ந்து போவாங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலுமே தொழிலில் நீங்கள் காட்டும் அக்கறை பங்கம் வராது. சந்திரனுடைய சஞ்சாரம் மனதிற்கு சில சங்கடங்களை கொண்டு வந்தாலும் சாதுரியமான போக்கால் அதை நிவர்த்தி செய்வீங்க. தொழிலுக்கு தேவையான கடன்களை பெறுவதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அரசு பணியாளர்கள் அதிக வருமானம் பெறுவாங்க. புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வருமா வராதா என்று நினைத்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். சிறு வியாபாரிகள், கடை வைத்திருப்பவர்கள் கணிசமான லாபத்தை அடைவாங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. பேசிய திருமணங்கள் நின்று போகலாம். நெருங்கிய உறவினர்கள் வகையில் ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதோஷ வேளையில் நீங்கள் முழு மனதோடு சிவபெருமான வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வர உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் பொறுத்தவரை மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்த பணவரவு தாராளமாக இருக்கு. விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளினால் அனைவரையும் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல குரு வாய்ப்பு பெற்று ஆன்மீக வழியில் அழி அறிவு தெளிவு ஏற்படும். பயிர், மனை இவற்றால் லாபம் ஏற்படும். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்களில் எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற போதுமான ஊதியம் இருக்காது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதிற்கு பிடித்தமான பழைய உறவினர்களின் வரவு இதய கோட்டையில் தென்றலென வீசும். மணி மேடை ஏறும் மங்கள நாளும் வந்து மனதில் மகிழ்ச்சி மலர பூக்கும். சிலர் வீடுகளில் அள்ளி அணைத்திடவே பிள்ளைகள் செல்வம் துள்ளி விளையாடும். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். ஆனால் அரசியலில் பெரும் புள்ளிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகள் சுலபமாக இருக்கு. சிலருக்கு குழந்தைகளின் தொல்லைகள், அவர்கள் மூலம் அவமானங்கள் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும்.
வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி வேகம் பிறக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு லாபமும் அதிகரிக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நேர்மையும் கடின உழைப்பு மற்றும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். உயர் அதிகாரி ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர்களின் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியன ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்களும் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் அடையக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்கு. ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்தின் ராசிக்கு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடகராசியில சுக்கிரன் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு துன்பங்கள் குறைந்து குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார ஏற்றம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குரு உங்களுக்கு தன ராசியை பார்வையிடுவதால குடும்ப வளர்ச்சி உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழாம் ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்ரத்தை அடைவதால கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் சாதகமாக இருக்கும். உடல்நலக் குறைவு இருந்தாலும் சீரடைவதில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு நீண்ட தூர மாறுதல் கிடைக்கும். ரிஷபராசியில உள்ள செவ்வாய் தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பன்னிராம் இரண்டாம் இடத்துல புதனும் சூரியனும் இணைந்திருக்கிறாரு. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் வராது. எதிர்பாராத செலவுகள் வந்து முன்னால் நிற்கும். உங்களுக்கு அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரையும் வழிபடுங்கள். பசுக்களுக்கு உணவளியுங்கள். பாரம் குறையும். சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பிரதோஷ வேளையில நீங்க மனதார சிவபெருமான வழிபட்டு வர உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தினமும் வீட்டு பூஜை அறையில நீங்கள் மனதார தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி வழிபட்டு வர நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளாக வந்து சேரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது.
பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு பண வரவு இருந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் ஏற்படும். சிலருக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி அவதூறாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகமாக இருக்கு. சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். உங்கள் வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல நடைபெறும். சக வியாபாரிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் சிரமம் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு பணியில் மிகுந்த கவனம் தேவை. நீங்கள் இந்த பிரதோஷ வேளையில சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் பிரதோஷ விரதம் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. சிவபெருமான முப்பது முக்கோடி தேவர்கள் வந்து பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெரும் காலமாக பிரதோஷ காலம் சொல்லப்படுது. பிரதோஷ காலமான மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்துல சிவபெருமான் பார்வதி தேவியின் நந்தியுடன் இரு கொம்புகளுக்கு இடையில் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டு மகிழ்வித்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரதோஷ காலத்துல நாமும் விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுவதால் சிவனின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷத்தன்று சிவபெருமான் பார்வதி, விநாயகர் மற்றும் நந்தியை வழிபட வேண்டும். பால் தண்ணீர் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒரு கலசத்துல தண்ணீர் நிரப்பி அதன் மீது அருகம்புற்களை பரப்பி அதன் மீது தாமரை பூவை படைத்து வழிபட வேண்டும். மலர்கள், வெற்றிலை பாக்கு, காசு, அரிசி போன்றவற்றை சிவபெருமானுக்கு படைத்து வழிபட வேண்டும். ஒரு விளக்கேற்றி வைத்து சிவனுக்கு மிகவும் பிடித்த மந்திரங்களை நம்ம உச்சரிப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிவனுக்கு தெரிந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரித்து சொல்லி வந்தால் நம்முடைய நோய்கள் தீரும், தீய சக்திகள் எதுவும் நெருங்காது. சிவனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மன அமைதி அடையும், மரணத்தில் இருந்து பாதுகாக்கும், துன்பம், மன அழுத்தம் ஆகியவற்றை நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கு. எனவே நாம் இந்த பிரதோஷ வேளையில சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் மிக அதிசக்தி வாய்ந்த பிரதோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்வதால் நமக்கு அம்மனின் அருளோடு சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.